வாழ்க வளமுடன். நம்ம வான் சிறப்புன்னு பார்க்குறோம். வான் சிறப்பில் 3வது திருக்குறளாகிய விண்ணின்று பொய்ப்பின் விரி நீர் வியன் உலகத்து உள்நின்று உடற்றும் பசி. அதாவது விண் நின்று அப்படின்னா வானம் வந்து பொய்ப்பின் அப்படின்னா மழை பெய்யவில்லை என்றால், விரிநீர் அப்படின்னா கடல், விரிநீர் வியன் உலகத்து உள் நின்று உடற்றும் பசி. அதாவது இதில் என்ன சொல்ல வர்றாரு திருவள்ளுவர்னா, அதாவது நீங்கள் கடலில் தண்ணி நிறைய இருக்கும். இப்போ நம்ம பக்கம் என்னென்னா 3 பக்கம் கடலில், ஒரு பக்கம் லேண்டில் இருக்கிறோம் நம்ம. அப்போ வந்து என்னென்னா அவ்வளோ தண்ணி இருந்தும் அந்த தண்ணியினால் பயன் இல்லை. அந்த கடல் நீர் வந்து நீராவியாக போய் அது வந்து மேகமாக மாறி நம்மளுக்கு மழையாக பொழியும் போது தான் அந்த தண்ணி வந்து நம்மளுக்கு பயன்படுற தண்ணியாக மாறுது. அப்போ வந்து அதை தான் சொல்கிறாரு. விண் வந்து என்றைக்கு பொய்க்காது. அதாவது பொய்ச்சு போயிடுச்சு அப்படின்னா நம்மளோட லேண்டு வந்து நல்ல மாதிரியாக இல்லை, மக்கள் வந்து நம்ம கெடுத்துட்டோம் அப்படின்னு. நிலம், நீர், காற்று, அந்த பஞ்சபூதங்கள் எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறத வந்து அழகாக இந்த வந்து நம்ம என்னன்னா இந்த லேண்டை வந்து நம்ம ஒழுங்காக வச்சுக்கலை, கடவுள் கொடுத்த நிலத்தை வந்து நம்ம பராமரிக்கலை அப்படின்னு தான் அர்த்தம். அதாவது என்ன, கடல் நீர், நம்ம கடல் நீர் எடுத்தாந்து வந்து சமைக்க முடியாது. நம்ம வந்து இப்போ என்ன சுத்தப்படுத்துகிறாங்க, அதெல்லாம் பண்ணுறாங்க. ஆனால் மேக்சிமம் வந்து எல்லாருக்கும் வேணும் வந்து அடிப்படை வந்து குடிநீர். குடிநீர் வந்து வரணும்னா அந்த நீரை வந்து நம்ம வந்து அந்த நீர் வரணும்னா நம்ம மழை பெய்யறதுக்கு என்னவோ அதை பார்க்கணும். அதே மாதிரி வாட்டர் நீர்நிலைகளை வந்து பாதுகாக்கணும். பெய்கிற மழையை வந்து நம்ம சேவ் பண்ணி வைக்கணும். அப்படிங்கிறப்ப அதுதான் அந்த இடத்துல சொல்ல வர்றாரு. அதாவது மழை பெய்யலைன்னா கடலில் தண்ணி இருந்தாலும் நம்மளுக்கு என்ன கிடைக்கும், வயிறு பசியாக தான் இருக்கும் அப்படின்னு தான் சொல்ல வர்றாரு. அதாவது ட்ராட்ஸ்ன்னு சொல்லி இப்போ என்ன செய்கிறாங்கன்னா, கிராமங்கள்லாம் தண்ணியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்கிறாங்க, அந்த ஊரையே காலி பண்ணி போகிறாங்க. அப்போ வாழ்ந்ததுக்கான அடையாளமே இல்லாமல் போகுது. அதனால் வந்து நம்ம மழை நீரை வந்து முறையான முறையில் அதை பாதுகாத்து பேணி காக்கணும்னு கேட்டுக்கொள்கிறோம். வாழ்க வளமுடன்.